ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காளான் சில்லி கிறிஸ்பியாக எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேக்கெட் காளான் வாங்கி முழுசாக கழுவி இருக்கிறோம். அதை ரெண்டு ரெண்டாக மட்டும் கட் பண்ணுங்கள். கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சுருங்கிரும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு. இதை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் உப்பு காரமெல்லாம் அதில் இறங்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியும் விடும் காளான்லேருந்து. அதுக்கப்புறமா தான் 2 ஸ்பூனு கடலை மாவு போடணும். அப்புறம் கொஞ்சம் லாஸ்ட்டில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம் கடலை மாவு போட்டு. இப்போது பொரிக்கிறதுக்கு முன்னாடி கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் மொறு மொறுன்னு வரும். இப்போ வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி பொரிச்சிடலாம். தனித்தனியாக பொரிச்சிட்டோம். அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பெருசு பெருசாக போட்டால் தான் சுருங்காது. ரொம்ப குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா பொரித்து எடுக்கையில் ரொம்ப சுருங்கிரும். ஒரு காளானை ரெண்டாக மட்டும் கட் பண்ணுங்கள். ரெண்டாக மூணாக மட்டும் பெருசாக இருந்துச்சுன்னா கட் பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை பொரித்து அதில் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும்.